Hi நண்பா, இப்போ நம்ம சண்டைக்கோழி வாங்குறதுக்காக நாகமர ஆற்றை கடக்க போகிறோம்.
சூப்பருங்க.
சோஸ்திரம் எப்படின்னா
அதுலேயே இருந்துச்சுன்னா இந்த போட்டுக்கு ஒரு பாலம் மட்டும் வந்து இருந்துச்சுன்னா.
ஹாய் நண்பா, நம்மளோட சர்வைலிங் இன் பாரடைஸ் சேனலில் இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா நம்மளோட கிருபை இல்லத்துக்கு சிறப்பான சண்டைக்கோழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது இப்போ தான் நிறைவேறி போகுது. Kolathur-இல் போய் சண்டைக்கோழி வாங்கிட்டு வர போகிறோம் நண்பா. அம்மா பூங்காவை பார்த்தாலே நமக்கு மோசஸ் அண்ணா ஞாபகம் தான் வருது. மோசஸ் அண்ணாவோட ஒரு 3-4 வீடியோ நம்ம பயணம் பண்ணியிருப்போம் நண்பா. அந்த வீடியோ ஒன்று பார்க்கலையா, கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், டக்குன்னு போய் பாருங்க நண்பா. எதுக்குப்பா இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? வேறு எதுக்காகவும் இல்லை, போட்டுக்கு தான் நண்பா. Kolathur-க்கு போகணுன்னாலே நம்ம ஏரியாவில் நாகமரை பண்ணவாடி பரசத்துறையை தாண்டி தானே போகணும். இப்போ தான் நெருப்பூர் வந்திருக்கோம். அட எம்எம்கோ பஸ்ஸே இப்போ வந்துருச்சு. நம்ம வேகமாக போனால் தான் டக்குன்னு பர்சலை பிடிக்க முடியும். நெருப்பூர் வந்துட்டாலே நம்ம நண்பா நண்பிஸ்க்கு ஞாபகம் வருது இந்த மீன் கடை தான். அந்த வீடியோவும் பார்க்கலையா, கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். எவ்வளோ வேகமாக போக முடியுமோ அவ்வளோ வேகத்தில் நம்ம எபி அண்ணா போகிறாரு. 5 வருடங்கள் கழித்து எபி அண்ணா இந்த பைக்கில் வேகமாக போகிறேன்னு சொல்லி அவரோட எக்ஸ்பீரியன்ஸை நம்மகிட்ட பகிர்ந்திருக்காரு. நானே எபி அண்ணா இவ்வளோ வேகமாக போய் இப்போ தான் பார்க்குறேன். எதுக்காக? பர்சலை பிடிக்கணுங்கிறதுக்காக தான். பர்சலை விட்டுட்டோம்னா திருப்பி 1.5 மணி நேரம் நம்ம காத்துட்ருக்கணும் அடுத்த பர்சலுக்காக நண்பா. எபி அண்ணா, இந்த மாதிரி பூச்செடி நம்ம ஹாஸ்டலில் வைங்கண்ணா, சூப்பராக இருக்குல்ல. ஆடாடா, சொல்லவே மறந்துட்டேன். இந்த மாதிரி பூச்செடிகள்லாம் நம்ம கிருபை இல்லத்தில் நிறையா நம்ம உருவாக்க போகிறோம். ஒரு சின்ன கார்டன் ஆட்டம். அப்புறம் மாங்காய், பெலா மரம், கொய்யா மரம்னு சொல்லி பழங்கள் தரக்கூடிய மரங்களாக பார்த்து நிறைய நட போகிறோம். நம்மளோட கிருபை இல்லத்தில் தனியாக மிருகங்களுக்குன்னு சொல்லி ஒரு இருப்பிடமே இருக்குது. என்னப்பா எல்லாம் ரோட்டில் ஓடிட்டு இருக்காங்களேன்னு பார்த்தா ரணா நம்பர் பஸ்ஸு வந்துட்டு இருக்குது. அப்புறம் இந்த ஏரியா வந்தோடனே எல்லாத்துக்கும் நம்ம நண்பா நண்பிஸ்க்கு ஞாபகம் வந்திருக்கும், எப்பயும் குளிக்கிற இடம் இதுதான் நண்பா. நாகமரம்னு கிளம்பிட்டாலே இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் எப்பயுமே குளிப்போம். நம்மளோட சேனலில் நாகமரைக்கு ஒரு 3-4 டைம் வந்திருக்கோம் நண்பா. நாகமரையில் வந்து சும்மா ஒன்று குளிச்சுட்டு போகல நண்பா, மீனெல்லாம் பிடிச்சிருக்கிறோம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் குழந்தைங்களுக்கூட. அதெல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா. கரெக்டான டைமுக்கு நம்ம வந்தாச்சு நண்பா. இப்போ தான் ரணா நம்பர் பஸ்லேருந்து இறங்கி எல்லாரும் போட்டில் ஏற போகிறாங்க. நம்ம பைக் இருக்கிறனால நம்ம பரசலில் ஏற போகிறப்ப ஆல்ரெடி நம்ம சேனலில் நாகமரை பண்ணவாடி பரசத்துறையில் பயணம் பண்ணுற வீடியோ 2 போட்டிருக்கோம். அந்த 2 வீடியோலையும் நம்ம பஸ்ஸில் வந்து இறங்கி போட்டில் ஏறி பயணம் பண்ணி திருப்பி பஸ்ஸில் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த டைம் தான் மொத மொத பைக்கில் வந்து நம்ம பயணம் பண்ணுறோம் நாகமரை பரசத்துறையிலேருந்து பண்ணவாடி பரசத்துறைக்கு போட்லேயே.
அந்த வீடியோவோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் இவ்வளோ வேகமாக வந்ததை பார்த்தோன்னே நம்மளோட நண்பா நண்பிஸ்க்கு ஞாபகம் வந்திருக்கோம். இதே மாதிரி தானே ஒட்டனூருக்கு ஒரு டைம் பரிசல் துறைக்கு மோசஸ் நான் கூப்பிட்டு போனார் காரில். அதான் கிறிஸ்மஸ் டைமில் காரில் எல்லாரும் போனோமே அம்மா பூங்காக்கு. அதுக்கப்புறம் அம்மா பூங்காக்கு பின்னாடி இருக்கிற மலை உச்சிக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து நாகமர வியூவை பார்த்தோன்னே நாகமரைக்கு போகலான்னு சொல்லி வேக வேகமாக காரில் வந்துட்டு கடைசியாக நாகமர பரிசல் துறையை மிஸ் பண்ணிவிட்டு ஒட்டனூர் பரிசல் துறைக்கு போய் கரெக்டாக 5:30க்கெல்லாம் போட்டில் ஏறிட்டோம். ஆனால் அரை மணி நேரம் எடுக்காமல் உட்கார வச்சுட்டு நம்மளை டென்ஷனை படுத்திட்டு அதில் நம்ம மோசமான டைலாக் பேச வச்சுட்டு கரெக்டாக 6 மணிக்கெல்லாம் பர்சல் எடுத்து 7 மணிக்கு அங்கே போய் கோட்டையூரில் சேர்ந்து திருப்பி ரிட்டன் வந்து நைட்டு நம்ம கார் எடுத்துக்கிட்டு திருப்பி நம்ம ஊருக்கு வந்துட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போனோமே, அந்த வீடியோவை சொல்கிறேன் நண்பா. ஆனால் இந்த போட்டு சீக்கிரம் எடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே. நம்மளோட நாகமர நீர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. டைம் நம்ம குளிக்க வந்தப்போ இந்த அளவுக்கு தண்ணி இல்லை நண்பா. இப்போ ஓரளவுக்கு தண்ணி இருக்குது. இங்கேருந்து பார்க்க நடுவில் நடுவில் தீவாட்டம் இருக்குதுல்ல, அதுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது என்னன்னு பார்க்குறீங்களா? பறவைங்களோட எச்சங்க தான் நண்பா. ரொம்ப நேரமாகவே அந்த மாடுகள் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். சுற்றியும் தண்ணி இருக்குது, எப்படி மேய்ஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது நடந்தே வர அளவுக்கு தான் தண்ணி இருக்குது நண்பா அந்த இடத்துல. அப்புறம் எப்படியோ போன டைம் மாதிரி அலைகள் ரொம்ப அதிகமாகவும் காற்றும் ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் சாதுவாக இந்த பயணம் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த போட்டை இழுத்து கட்டுறதுக்காக கேப்டன் அமெரிக்காவோட மிஞ்சினவர் ஒருத்தர் அங்கே இழுத்துட்டு இருக்காரு. நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். நாகமரம் பண்ணவாடி பரிசத்துறையை கிராஸ் பண்ணணுன்னாலே இப்படி தான் பண்ணி ஆகணும் நண்பா, வேறு வழியே இல்லை. அப்புறம் என்ன, வந்து சேர்ந்தாச்சு இப்போ பண்ணவாடி பரசத்துறைக்கு நண்பா. 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இந்த ஏரியாவுக்கு வரப்போ பண்ணவாடி பரசத்துறையும் நாகமர பரசத்துறையும் இந்த மாதிரி சீசனில் நிறைய விவசாயங்கள் கோசப்பழம் வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லி ஆத்தோரங்களில் போட்டிருப்பாங்க. அதை அறுவடை பண்ணி அப்படியே சாப்பிட்டு போவோம் நண்பா. ஆனால் இப்போ 2 இடத்துலையுமே இந்த மாதிரி பயிர் வகையெல்லாம் போடாமல் விட்டுட்டாங்க நண்பா. அதுக்கு பதிலாக வேர்க்கடலை அப்புறம் சோளம் கம்புன்னு சொல்லி இந்த மாதிரி பயிர் வகையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக பஸ்ஸும் நிற்கிது. வந்தவங்க எல்லாரும் பஸ்ஸில் ஏறி கிளம்பிட்டாங்க நண்பா. அப்புறம் நாகமர பண்ணவாடி பரசத்துறையிலையும் நான் சின்ன வயசாக இருக்கிறப்ப தோசை, இட்லி, பணியாரம், தொட்டுக்க 3 வகையான சட்னி, அப்புறம் மீன் குழம்பு ஊற்றுனா சூப்பரோ சூப்பர் நண்பா. மட்டும்தான் கிடைக்குமா? இல்லவே இல்லை நண்பா. பொரிச்ச மீன்லேயே ஒரு 10 வகை கிடைக்கும். 10 விதமான மீன்களும் கிடைக்கும் நண்பா, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். சின்ன வருத்தம், நம்மளோட நாகமர பரிசுத்துறையில் இந்த மாதிரி உணவு எல்லாமே இப்போ செஞ்சும் இப்போ தரதில்லை, மீனும் விற்கிறதில்ல நண்பா. 2 பேருமே பரசத்துறை இறங்கினோடனே கொளத்தூருக்கு டேரெக்டாக போகலான்னு தான் நினச்சோம். இறங்கி வந்தோடனே நமக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி வந்து தோசை சுட சுட சுட்டு வாங்க தங்கம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பறக்க சுட சுட மீன் குழம்பு ரெடியாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே திருப்பி தோசை சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டோம் நண்பா. நாங்கள் காலையிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் பாட்டியோட அன்புக்காக நாங்கள் ஆளுக்கு 2 தோசை வாங்கிட்டு பொரிச்ச மீனை சாப்பிட்லான்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்தோம். இந்த முழு மீன் பொரிச்சது போடுங்கன்னு சொல்லி பாட்டிகிட்ட கேட்டிருந்தோம். அவங்க சொன்னாங்க, இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சிட்டு வந்திருக்காரு, அதை க்ளீன் பண்ணி நாங்கள் செஞ்சு கொடுக்க டைம் ஆயிருந்தாங்க அப்படின்ட்டாங்க. ஆளுக்கு ஒரு இட்லி சாப்பிட்டுட்டு 50 ரூபா கொடுத்துட்டு கிளம்பி வந்தாச்சு நண்பா.
நம்மளோட பண்ணவாடி பரசத்துறையில் வயிறு நிறையா சாப்பிட்டு ருசியும் குறையாம நான்வெஜ்ஜோட சாப்பிட்டு ஆனால் காசை தான் கொடுக்க போகிறோம் நண்பா. நம்ம ஊர் சைடாட்டம் பண்ணவாடியிலலாம் விவசாயம் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. எந்த நிலமே சும்மாவே இருக்காது, எல்லா நிலமும் விவசாயம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க நண்பா. இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நண்பா? நம்ம பஸ் இல்லாமல் நடந்து வந்துட்டு இருந்தோம் பண்ணவாடிக்கு. அப்போ இந்த இடத்துல சப்போட்டா மரத்துலேருந்து சப்போட்டா பிச்சு சாப்பிட்டோமே, அந்த இடம் தான் நண்பா இது. இந்த இடத்துக்கு வந்தால் தான் எனக்கு ஒரு ஆச்சரியம் நண்பா. இந்த தோட்டத்துக்காரங்க எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பயோகேஸ் வச்சுருக்காங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து. பயோகேஸை பார்த்ததுக்கப்புறம் எங்கள் 2 பேர்த்துக்கும் என்ன தோணுச்சுன்னா, கிருபை இல்லத்துலேயும் இந்த மாதிரி ஒரு பயோகேஸை ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம கேஸ் வாங்குறது மிச்சமாயிரும்ல அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம கிருபை இல்லத்தில் ஒரு 25 குழந்தைங்களும் பெரியவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு சமைக்கிறதுக்கே சிலிண்டர் பத்த மாட்டேங்குதுல்ல, அதனால எங்களுக்கு இந்த ஐடியா தோணுச்சு நண்பா. அப்புறம் இந்த இடத்த பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இந்த இடத்துல தான் மொளாம்பழம் நிறையாவே விளைஞ்சிட்டு இருக்குது. ஆமாம் நண்பா, இப்போ தான் எல்லாம் நெட்டு வச்சு அதுக்கு மேலே கூடாரம் போட்டிருக்காங்க ஒயிட் ஷீட் மூலியமாக. ஓரிரு மாதங்களில் மொளாம்பழம் செடி பெருசாக வந்து அதில் காய் பிஞ்சு விட ஆரம்பிச்சிடும் நண்பா. கண்டிப்பாக இந்த தோட்டத்தில் வந்து நம்ம மொளாம்பழம் வாங்கலாம் நெக்ஸ்ட் டைம் வந்தோம்னா. அட அட அட, இந்த ஏரியாவில் பாருங்க நண்பா, எல்லாம் செவ்வாழை தோப்பாக தான் இருக்குது.
மரம் பயங்கரமா சாஞ்சி போயிட மாட்டேங்குது.
ஒரு டைம் காற்று மழை வந்துச்சுன்னா அவ்வளோதான். நாங்கள் 2 பேரும் மீண்டுமா போட்டுக்கு போகணுங்கிறனால சீக்கிரம் சீக்கிரமாக போயிட்டு Kolathur-இல் அவசர அவசரமாக போய் 2 சேவல் 2 கோழி சண்டை கோழிங்களை வாங்கியாச்சு நண்பா. போகிறது கூட எப்படியோ போயிட்டோம். ஆனால் வர்றப்ப சரியான வெயில் நண்பா. எல்லாரும் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வெயில் அடிச்சிருச்சு. எப்படிடா எல்லாரும் நடு ஆற்றுல வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றாங்க தானே பார்க்குறீங்க. ஆற்றுக்கு அந்த சைடே வாங்கியிருந்தா உருகிருக்கும் நண்பா. ஐஸ் விற்கிற தாத்தா நமக்கோடையே பயணம் பண்ணுறாரு நண்பா. பண்ணவாடியில் எல்லாம் சுற்றியும் விற்றுட்டு இப்போ நாகமரையில் வந்து விற்கலான்னு சொல்லிட்டு படகு ஏறிட்டாரு. அடிக்கிற வெயில் இந்த கோழி குஞ்சுங்களை வேறு பிடிச்சிட்டு வந்துட்டோம். நம்ம தான் வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அதுங்களுக்கு என்ன தருது, ஆற்று தண்ணியை தான் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம் நண்பா. அப்புறம் இந்த இடம் ஞாபகம் இருக்கா நண்பா? அடிக்கடிக்கு நம்ம பரசத்துறையில் பயணம் பண்ணுறப்ப இந்த நடுவில் இந்த 3 தீவாட்டிருக்கிற இந்த பாறைங்க தான் நண்பா. நம்மளோட நாகமர ஆற்றுல எவ்வளோ தண்ணி நீர் மட்டம் அங்கே தேங்குதுன்னு சொல்லி நல்லா அதில் படிஞ்சிருக்கும் நண்பா. அச்சு நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும்னு பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஒரு வாய்ப்பு கூட கிடைக்க மாட்டேங்குது இந்த தீவுக்கு போக. தீவுன்னு சொன்னோடனே கடலுக்கு நடுவில் இருக்கும்னு நினைக்காதீங்க. இது எங்கள் ஆற்றுக்கு நடுவில் இருக்கிற சின்ன தீவு. என்னடா 2 கையும் காட்டிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? கையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வேர்த்து ஊற்றிட்டு இருக்குது நண்பா. அடிக்கிற வெயிலில் இப்படி பயணம் செய்வாங்களா யாராச்சும்? அதுவும் ஆற்றுல. என்ன பண்ணுறது நண்பா, எங்கள் ஊருக்கு பண்ணவாடிக்கும் நாகமரைக்கும் பரசத்துறை தான் போய் ஆகணும். பாலம் கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்கிறாங்க. எங்கே கட்டுறாங்க? தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெண்ணாரத்துலேருந்து நாகமரை வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த சைடு ஒகேனக்கல் வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன விபத்தோ இல்லை ஏதோ ஒரு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா சீக்கிரமாக போகிறதுக்கு வேறு வழி இல்லை நண்பா. இந்த கோயம்புத்தூருக்கு நாங்கள் சுற்றிட்டு தான் போய் ஆகணும் மேச்சேரி வழியாக. இந்த வழியில் ஒரு சீக்கிரமாக ஒரு பாலம் கட்டிட்டா நாங்கள் 1.5 மணி நேரம் மேச்சேரி வழியாக சுற்றி போகிறதுக்கு அரை மணி நேரத்தில் சீக்கிரமாக போயிடுவோம் நண்பா. ஆற்றை கடந்து போகிறதுக்கு நிறையா உயிர்களையும் காப்பாற்றலாம் நண்பா.
இந்தா இந்த மாதிரி வண்டியை தூக்கி இறக்கி கஷ்டப்படவும் தேவையில்ல, சர்ருன்னு போயிட்டு வந்திருக்கலாம். சரி, அதை எதுக்கு பேசிக்கிட்டு நம்மளோட பயணத்தை சிறப்பாக முடிச்சிருவோம். நம்மளோட கோழி குஞ்சுங்க வேறு கியா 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 கியான்னு கத்திக்கிட்டே இருக்குது, வெயில் தாங்க முடியாமல். சீக்கிரமாக கொண்டு போய் கூண்டில் விடலாமா? அடுத்தது நம்ம தான் எப்படின்னா டக்குன்னு ஏறுங்க. இப்போ அவன் அந்த தாத்தானால வண்டி ஏற்றக்கூட முடியல. எப்படியோ நாங்களாம் கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு கிளம்பியாச்சு நாகமரையிலேருந்து நம்ம ஏரியாவுக்கு. நம்ம போன வேலையை சிறப்பாக Kolathur-இல் முடிச்சுட்டு 4 கோழி குஞ்சுங்களையும் வாங்கிக்கிட்டு டக்குன்னு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் நம்ம எப்பயுமே ரெகுலராக குளிப்போம்ல, அந்த இடம் நண்பா. அது படகுல இறங்குறப்ப கற்று கத்துன்னு கத்துச்சுங்க. அப்புறம் என்னடா சவுண்டே இல்லைன்னு பார்த்தா எல்லாம் அமைதியாக உட்காந்துருக்குது நண்பா. சரி, நாங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோன்னு சொல்லிட்டு கோசப்பழம் வாங்கி சாப்பிட்டு மொல்லாம்பழம் ஜூஸு நல்லா கூலிங்காக 2 டம்ளர் அடித்தோம். நம்ம கோழி குஞ்சுங்களை கிருபை இல்லத்தில் டக்குன்னு கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. இந்த 4 குஞ்சுங்களோட சவுண்டை கேட்டு புதுசாக இருக்கிற எல்லா மிருக ஜீவன்களும் சுற்றி வளைச்சிருச்சுங்க கூண்டை. அது மட்டும் இல்லை நண்பா, கூண்டில் புதுசு புதுசாக குஞ்சுங்கள்லாம் பொறிச்சிருக்கு. அப்புறம் ஹாஸ்டலுக்கு கிஃப்டாக ஒரு 10 கோழி குஞ்சு பிராய்லரு வாங்கி விட்ருக்காங்க நண்பா. அதுங்களும் பார்க்க அழகாக க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. நான் இந்த குட்டி கோழி குஞ்சுங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தலான்னு சொல்லிட்டு கேமராவை கொஞ்சம் ஜூமில் கொண்டு போனேன். அதுங்க என்னென்னா பக்கத்தில் வந்துருச்சு நண்பா, ஏதோ தீவனம் தரேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நம்மளோட நாட்டு கோழி குஞ்சு அவையத்தில் வச்சுருந்தோமே, அது சிறப்பாக தரமான குஞ்சுங்களை பொறிச்சிருச்சு எல்லாமே. உன்னை பற்றி கடைசியாக சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு கோழியை அடக்கி வச்சுருந்தோம், அதுவும் இன்றைக்கி பறிச்சிருச்சு நண்பா. ஒரு 3 குஞ்சு மட்டும் இப்போ பறிச்சிருக்குது. மீதி 2 முட்டை இப்போ தான் விரிசல் விட்டுருக்கு. ஒரு முட்டை அழுவி போயிடுச்சு நண்பா. கடைசியாக நம்ம Kolathur-லேருந்து கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த 2 சண்டை சேவலும் 2 சண்டை கோழியும் இருக்குது. கடைசியாக சேட்டை பிடிச்ச ஆடு. கூடிய சீக்கிரத்தில் கிருபை இல்லத்தில் நிறைய மிருகஜீவனை பார்க்கலாம் போல்.